ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜிக்கும் ரஞ்சிதாவுக்கும் வச்சாங்க பாருங்க ஆப்பு. யாரா வந்து வச்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு லேடி வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. என்னடா விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பொண்டாட்டியும் உங்களுடைய பொண்ணும் வந்து எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கேட்ட உடனே வந்து ஆடி கது கலங்கி போய் நின்றுட்டாரு நம்ம விஜய் இருந்துட்டு. என்னடா இது, நேற்று தான் வந்து ஏதோ சொல்லி வச்ச மாதிரியே வந்து இன்றைக்கி வராங்கன்னா, அப்போ வந்து யாரோ வந்து சொல்லியிருக்காங்க மல்லி வந்து வீட்டில் இல்லை அப்படின்றத. அது வந்து யார் வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி தான். அன்னபூர்ணி வந்து போய் வந்து சொல்லிட்டாங்க, என் பொண்ணை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திட்டாங்க, அந்த பொண்ணை வந்து நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க தாத்தாவுக்கும் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்தாச்சு. என்ன கோர்ட்டில் வந்து என்ன வந்து உத்தரவு வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தீர்ப்பு வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பொண்ணும் அதுக்கப்புறம் வந்து மல்லியும் வந்து ரெண்டு பேருமே வந்து ஒன்றா இருக்கணும் இந்த கேஸ் முடிகிற வரைக்கும், நான் கொடுக்குற டைம் வரைக்கும், அது வரைக்கும் வந்து ஒன்றா இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கே வந்து பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க நம்ம நீதிபதி. அந்த மாதிரி வந்து இப்போ வந்து ஒன்றா இருக்காங்களா, அவங்க ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறதுக்காக வந்திருந்தாங்க. அப்படி வந்து கேட்கும்போது வந்து விஜய் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க அவங்க ரெண்டு பேரும் வந்து செம்ம ஜாலியாக செம்ம என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து அடித்து விடுறாருங்க. என்னடா இது இந்த அளவுக்கு வந்து அடித்து விட்றானே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து டென்ஷன் ஆகுது. ஏன்டா விஜய், உனக்கு கொஞ்சம் கூட வந்து மனசாட்சியே இல்லையா? பொண்டாட்டியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தி அடிச்சுட்ட. இப்போ வந்து பார்த்தோன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. அம்மாவும் வெண்பாவும் வந்து மல்லியும் வெண்பாவும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி உள்ளே இருக்கிற அந்த ரெண்டு கூமுட்டைங்களும் வந்து ஆமாங்க அவங்க வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்காங்க, அவங்க வந்து வெளியே வந்து போயிருக்காங்க, ஒரு கார்டனுக்கு வந்து போயிருக்காங்க, அவங்கள வந்து நாங்கள் கார்டனில் போயிட்டு நீங்கள் வந்து ப்ளே பண்ணிட்டு வாங்க, என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, விளையாடிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. என்னடா இது கூத்தா இருக்குது, மல்லி வந்து வெளியே வந்து போயிட்டாங்க, வெண்பா குட்டி வந்து உள்ளே வந்து சோகத்தில் அம்மா போயிட்டாங்களே அப்படின்ற சோகத்தில் வந்து உள்ளே வந்து படுத்துட்ருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியே வந்து போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கே வந்து டவுட் வந்துடுதுங்க. என்னங்க அவங்க ரெண்டு பேரும் மட்டும் தனியாக வந்து போயிருக்காங்க, அப்போ நீங்கள் போகலையா அப்பா, நீங்கள் தானே வந்து போயிருக்கணும், என் கோர்ட்டில் மட்டும் வந்து என் பொண்ணு வேணும் என் பொண்ணு வேணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க, ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கீங்க, இப்போ வந்து பொண்ணு இல்லாத சமயத்தில் நீங்கள் வந்து அப்படியே ஸ்கோர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கஸ்டடியில் இருந்து வந்த அவங்களும் வந்து விசாரிக்கிறதுக்கு வந்தவங்களும் வந்து பயங்கரமாக வந்து கேள்வி மேலே வந்து கேள்வியாக கேட்குறாங்க. உடனே வந்து டாடா அப்படின்னு வந்து ஒரு குரல் வந்து வருது. எங்கடா அந்த சவுண்டாக வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உள்ள வீட்டிலேருந்து வந்து சவுண்டு வந்து வருதுங்க. டாடா டாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியம்மா மல்லியம்மா மல்லியம்மான்னு சொல்லி வந்து சவுண்டு வந்து வருது. மல்லியம்மா என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சவுண்டு வருதுங்க. என்னடா இது திடீர்னு வந்து தூங்கிட்டு இருந்த புள்ள வந்து இப்படி வந்து பேசிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்களுக்கே வந்து ஷாக் அடிக்குது. என்ன மாற்றி மாற்றி வந்து எல்லாரும் வந்து போய் சொல்லிட்டு இருக்கீங்களா? வீட்டில் தான் இருக்கா குழந்தை, அவள் வந்து என்னது பார்க்குக்கு போயிருக்கா, விளையாட போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்கிட்டயே வந்து போய் சொல்கிறீங்களா? அப்போ என்னமோ வந்து பிரச்சனை நடந்திருக்கு, அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒழுங்காக வந்து சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாங்க. உடனே அதுக்கு வந்து நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சேர்ந்துக்கிட்டு பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைங்க, அவள் வந்து தூங்கிட்டு இருந்தா போல், நாங்கள் தான் வந்து மறந்துட்டு அவள் வந்து கார்டனுக்கு வந்து போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரு வேளை வந்து மல்லி மட்டும்தான் வந்து பார்க்குக்கு வந்து போயிருக்கா போல் விளையாடுறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. என்னது மல்லி, அவங்க வந்து இருக்கிற வயசு என்ன, அவங்க வந்து விளையாடுறதுக்காக பார்க்குக்கு வந்து போகிறாங்களா? என்னங்க பேசுகிறீங்க நீங்கள்? முதல்ல வந்து குழந்தைய வந்து வர சொல்லுங்கள், தூங்கிட்டு இருந்தாலே வந்து நான் வந்து பார்த்துட்டு போகிறேன், இல்லைனா வந்து மல்லியோட நம்பர் கொடுங்க, நான் மல்லிகிட்ட போய் நேராக வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து மல்லியோட நம்பரை எல்லாம் வந்து தர முடியாது, அவள் வந்து எங்கேயோ வந்து வெளியூருக்கு வந்து போயிருக்கா, அவள் வந்து சொந்த ஊருக்கு, அதுதாங்க வந்து நாங்கள் வந்து மாற்றி வந்து சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதோ இல்லாத பொல்லாதெல்லாம் போட்டு வந்து சமாளிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு வந்து தெரியாது, அவங்க வர்றா வரையும் நான் அங்கே தான் இருப்பேன், இல்லைனா வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒற்றுமையாக இல்லை, அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இல்லை, சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோர்ட்டில் போய் வந்து சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்ன நடக்குன்றது உங்களுக்கே வந்து தெரியும். அவங்க தாத்தா கிட்ட வந்து வெண்பா வந்து போயிடுவா. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன கெஞ்சினாலையும் கொஞ்ச நாளையும் வந்து அவ வெண்பா வந்து மறுபடியும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க மாட்டா அப்படின்றத மட்டும் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் அந்த மேடம் வந்து சொல்லிவிட்டு அப்படி வந்து சொல்லிடுறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.